Hi friends, good morning. இன்றைக்கி சண்டே. எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? கிராமத்து ஸ்டைலில் மாங்காய் போட்ட சங்கரா மீன் குழம்பு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், இது மூணும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமாட்டி ஒரு மிக்சி ஜாரில் 5 தக்காளி, 3 வெங்காயம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தக்காளி வெங்காயம்லாம் பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் அதோடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், அப்புறம் சோம்பு சீரகத்தூள் சேர்த்து வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுலேயே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது கொதிச்சு வரட்டும். போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீன் குழம்பு கொதிச்சிருச்சு தலை தலைன்னு. இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் மாங்காவை கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டால் தான் மீன் குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வரதுக்குள்ளே நம்ம சங்கரா மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டு அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமாட்டி நம்ம மீனில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஃபிஷ் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே போட்டுக்கோங்க. கருவேப்பிலையோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாருங்கள், ஃபிஷ்ஷு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி ஒரு பக்கம். இப்போ நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் மீன் குழம்பை பார்த்துட்டு வந்துடலாம். மீன் குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டு மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கரண்டியில் இப்படி எடுத்து பார்த்தா மீன் குழம்பு அது கரண்டியில் ஒட்டணும். மீனெல்லாம் சேர்த்துட்டு இப்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். வெறும் கொத்தமல்லியோட இலையை மட்டும் சேர்க்காதீங்க, அந்த தண்டையும் சேர்த்துக்கோங்க. தண்டோடைய ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கரண்டியோட பின்பக்கமாக திருப்பி வச்சு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நீங்கள் எப்பவும் போல் கிண்டுனீங்கன்னா மீன் உடஞ்சிடும். அதனால் பின்பக்கமாக திருப்பி வச்சு கிண்டுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ அதை எடுத்துடலாம். நான் வந்து டீப் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் டீப் ஃப்ரை பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ மீன் குழம்பை பார்க்கலாம். ஓப்பன் பண்ணினோடனே மாங்காய் போட்ட மீன் குழம்பு வாசனை வீடே மணக்குது. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. மீன் சூப்பராக வெந்திருக்கு. மாங்காவும் நல்லா வெந்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் சண்டே எங்கள் வீட்டில் கிராமத்து ஸ்டைலில் மாங்காய் போட்ட சங்கரா மீன் குழம்பு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
அடுத்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.